தீபலட்சுமியை வந்து எனக்கு 4-5 வயதுலேருந்து தெரியும். அவங்க வீட்டுக்கு போகும்போதெல்லாம் பெரும்பாலும் சின்ன வயசுல ஏதாவது புஸ்தகத்தோட ஏதாவது ஒரு மூலையில் தனியாக உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சித்திரம் தான் எனக்கு தீபலட்சுமி பற்றி இருக்கு. படிச்சுக்கிட்டே இருப்பா. எப்போவாவது பக்கத்து வீட்டில் சில குழந்தைகளோட அவளுக்கு நெருக்கமான சில தோழிகள் உண்டு, அவளோட விளையாடுவா. மற்ற நேரம் பெரும்பாலும் புத்தகங்களோட தான் இருப்பா. ஒரு 7ஓ 8ஓ படிக்கும்போது ஒரு தடவை வீட்டுக்கு போயிருக்கும்போது இங்கிலீஷ்ல நிறையா கட்டுரைகள் மாதிரி எழுதி வச்சிருந்தாங்க. அந்த படிக்கும்போது ஒரு எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன குறிப்புகள் மாதிரி இருந்துச்சு. ஒரு கட்டுரை வந்து ஒரு பதிவு வந்து என்னை மிகவும் அதிரச் செய்த ஒரு பதிவு அதில் ஒன்று இருந்துச்சு. அது வேற ஒன்றும் இல்லை, ஒரு கடற்கரையில ஒரு அண்ணனும் தங்கச்சியும் விளையாடி கொண்டு இருப்பாங்க. வீடு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. தங்கை வந்து ஒரு மணல் வீடு கட்டி அதை ரசிச்சுக்கிட்டு எல்லாட்டையும் காமிச்சுக்கிட்டு இருப்பா. அண்ணன் வந்து திடீர்னு பின்ன அங்கிருந்து ஓடி வந்து அதை எட்டி மிதிச்சு உடைச்சி அது செதறும். இதை பற்றி எழுதின ஒரு கட்டுரை. இது ஒரு சாதாரண விஷயமா உங்களுக்கு தோணலாம். ஆனால் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அடுத்த மாதத்தில் ஒரு 11-12 வயது குழந்தை எழுதிய சித்திரம் அது என்று தெரிந்தால் அதன் அர்த்தம் உங்களுக்கு தெரியும். அது படித்து உண்மையிலே எனக்கு வந்து ஆச்சரியம் இருந்துச்சு. அது அவ்வளவு அந்த கருத்தை ஒரு குழந்தை மூலமாக எவ்வளவு வலிமையாக சொல்ல முடியும் என்பதை அதுல பல குறியீடுகள் அதில் இருந்துச்சு. நான் அவர்களிடம் ரொம்ப இதா பணியோட அது கொஞ்சம் தமிழ்ல மொழிபெயர்த்து தரலாமான்னு கேட்டேன். ஒரு பக்கம்தான் தமிழ்ல மொழிபெயர்த்து தந்தார்கள். அப்போது வந்து நாங்கள் விழுதுன்னு ஒரு பத்திரிகை நடத்தினோம். அந்த பத்திரிகையில் அது பிரசுரமாச்சு. ஒரு 1992 93 ஒரு 30 வருடங்கள் கழித்து அந்த ஒரு பக்கம் 1300 பக்கங்களாக மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு புத்தகமாக இங்கு வந்திருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. பேசும்போது சொன்னாங்க, மாதவராஜ் எல்லாம் ஹெல்ப் பண்ணாரு, செல்வா, தமிழ் செல்வன் எல்லாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கெல்லாம் ஹெல்ப்லாம் பண்ணல, முழு வேலையும் தீபலட்சுமி தான் பார்த்தாங்க. எப்பொழுதாவது சில நேரங்கள்ல மொழிபெயர்த்த சில வாசகங்களை அனுப்புவான். நான் படிக்கும்போது அதுல இருக்கக்கூடிய ரொம்ப பாதிக்கப்பட்ட விஷயங்களை அனுப்பும்போது அதை பத்தி நம்ம பேசுவோம். சில நேரங்களில் வந்து பேசும் பொழுது ரெண்டு பேருக்கையும் பேச முடியும். ஒரு இடம் உடைந்து அளவு கூட ஒரு மனநிலை அவளுக்கு இருந்துச்சு. ஏன்னா சேவை பற்றி படித்தால் அப்படிதான் இருக்கும். சேவை பற்றி படித்தவர்களுக்கு, அந்த வாழ்க்கையை பற்றி படித்தவர்களுக்கு ஒரு பைத்தியம் பிடிக்கும். அந்த பைத்தியம் பிடித்திருக்கிறதுன்னு நான் நினைச்சேன். ஆனால் அந்த புத்தகம் படித்து முழுமையாக இவ்வளவு தெளிவாகவும் உணர்வுபூர்வமாக வந்திருக்கும் பொழுது, அந்த 8-9 மாதங்கள் எழுதும் பொழுது என்னென்ன மனநிலையிலெல்லாம் இருந்திருப்பாங்கன்னு எனக்கு புரியும். ஏன்னா ஒரு சின்ன புத்தகம் தான். சே புத்தகத்தை பற்றி ஒரு bharathi புத்தகாலயத்தில் ஒரு நான் வெளியிட்டோம். இந்த அமெரிக்காவுடைய சிஏவுடைய குறிப்புகள் பின்னணியிலிருந்து எழுதின புத்தகம் அது. அந்த சிறு புத்தகத்தை படிக்கும்போதே அவ்வளவு உணர்வுகளுக்கு ஆட்பட்டேன். சே வந்து ஒரு நெருப்பு மாதிரி, அது யார் படித்தாலும் அவங்க வந்து தீப்பற்றிக்கிடுவாங்க. அப்படி ஒரு புத்தகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 30 வருடங்கள் கழித்து அந்த சிறு குழந்தையாக இருந்த தீபலட்சுமி உலகையே அதிரச் செய்த உலகின் 20ஆம் நூற்றாண்டின் ஒரு மகத்தான போராளியின் வாழ்வை நாம் அறியாத பக்கங்களில் நமக்கு தந்திருக்காங்க. சேவை பத்தி பேசும் பொழுது அவர் சொல்வார், மார்க்ஸை பத்தி பேசும்போது சொல்வார், நாங்கள் அநீதியை எதிர்க்கிற பாதையில் அடியெடுத்து வைத்த போது போராளிகளாகிய நாங்கள் எங்கள் ஆசான் மார்க்சுடைய பார்வையை பெற்றிருந்தோம் அப்படின்னு எழுதுவார். ஆனா மார்க்ஸ் சொன்னதை அப்படியே தலையில சொல்லியிருப்பார். மார்க்ஸ் சொல்வது ஐரோப்பாவின் அந்த கண்டம் முழுவதும் மட்டுமல்ல, உலகையே வந்து அதிரச் செய்த அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையின் கடைசி வாக்கியம் ஒன்று உண்டு. இழப்பதற்கு ஒன்றுமில்லை, பெறுவதற்கு பொன்னுலகம் இருக்கிறது அப்படின்னு அந்த வாசகம் முடியும். உலகம் முழுவதும் அதிரச் செய்த வார்த்தை அது. ஆனால் சேவின் மார்க்ஸ் என்னும் ஆசானின் பின்பற்றி அவருடைய பார்வையை பின்பற்றி நடந்தோம் என்ற சேவுடைய வார்த்தை அதுக்கு முற்றிலும் தலைகீழாக இருக்கும். இழப்பதற்கு ஒன்றுமில்லை, பெறுவதற்கு பொன்னுலகம் இருக்கிறது என்பது மார்க்ஸோட வார்த்தை. சேவுடைய வார்த்தை வந்து பெறுவதற்கு ஒன்றுமில்லை, இழப்பதற்கு இன்னும் இருக்கிறது. நீங்க பார்க்கும் பொழுது இது அப்படியே தலைகீழ மாற தெரியும், ஆனால் வேறு வேறு அர்த்தம் கிடையாது. ஒரு ஆசானாக, ஒரு தத்துவ ஞானியாக மேலிருந்து ஒரு சமூகத்துக்கு சொல்வதும், கீழிருந்து ஒரு களப்போராளி இன்னும் என்னிடம் இழப்பதற்கு உயிர் இருக்கிறது என்று முன்வைக்கிறானே, அதுதான் சே. ரெண்டுக்கும் வித்தியாசம் கிடையாது. இந்த சேவினுடைய கொட்டேஷன்ஸ் மட்டும் அவன் பேசினா அது ஒரு தனி புத்தகமாக போடலாம். மார்க்சியத்தை அவர் எப்படி புரிந்து கொண்டார், கொரில்லா போர் முறையை அவர் எப்படி புரிந்து கொண்டார், ஏகாதிபத்தியத்தை எப்படி புரிந்து கொண்டார், ஏகாதிபத்தியத்தை எப்படி வந்து நாம் வேறு இருப்பதற்கு என்ன வகையில் எந்தெந்த மூலை முடுக்கெல்லாம் போரிட வேண்டும் என்பது எல்லாம் வந்து சேவுடைய கொட்டேஷன்ஸ் இருக்கு. நாம் அதை படித்து அறிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு. எல்லாவற்றையும் உள்ளடக்கிய உணர்வுபூர்வமான ஒரு புத்தகமாக இது வந்திருக்கு. சே வந்து பொலிவியா காட்டுக்கு போகும்போது அவருடைய பெற்றோருக்கு ஒரு கடிதம் எழுதியிருப்பாரு. நிறைய கடிதங்கள் சொன்னாங்க. அந்த கடிதத்துல ஒரே ஒரு வழி வந்து மறக்கவே முடியாது.
நொந்து போன என் கால்களையும் ஓய்ந்து போன என் நுரையீரலையும் நான் மன உறுதியோடு சரிப்படுத்திக் கொண்டு மீண்டும் களத்துக்கு செல்கிறேன். என் தந்தையே, 20ஆம் நூற்றாண்டின் இந்த சிறிய போராளியை அவ்வப்போது நினைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த சிறிய போராளியை இந்த உலகம் முழுவதும் நினைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழ் கூறு உலகமும் நினைத்துக் கொள்வதற்கு தீபலட்சுமி நம் எல்லோருக்கும் இந்த புத்தகத்தை தந்திருக்கிறார். வாழ்த்துக்கள் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி.